ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி இருபது ஒன்று, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நெருக்கத்தின் பாதையில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுப்பார். நெருக்கத்தின் சூழ்நிலையில துவண்டு போய் விடாதபடிக்கு, சோர்ந்து போய் விடாதபடிக்கு, ஆண்டவரே என்னால் ஜெபிக்க முடியலையேன்ற சூழ்நிலைக்குள்ளே தள்ளி விட்டு போய் விடாதபடிக்கு உங்களுடைய எல்லா நெருக்கத்தின் பாதையிலும் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார், அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார், அவர் உங்களுக்கு அனுகூலமான காரியங்களை செய்வார், அவர் உங்களுக்கு அதிசயத்தை காண செய்வார். இந்த நாளிலும் உங்கள் நெருக்கத்தின் பாதையில கடந்து போகிறீங்கன்னு சொன்னா சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். சங்கீதம் பதினெட்டு ஆறு சொல்கிறது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்ததியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்றாம். நெருக்கப்பட்ட காலங்களில் கூப்பிடும் பொழுது சத்தத்தை ஆலயத்திலிருந்து தேவன் கேட்டாராம். பரலோகத்திலிருந்து உங்கள் சத்தத்தை கேட்கிற ஒரு தேவன் உங்கள் கூப்பிடுதல் அவருடைய சந்ததியில் போய் அவருடைய செவிகளில் ஏறிற்றாம். கர்த்தருடைய செவிகளை ஏறும்படியாய் உங்களுடைய நெருக்கத்தின் காலத்துல நீங்க கூப்பிடுகிற ஜெபம் இருக்கின்றது. நெருக்கப்பட்ட நேரத்துல இருக்கிறீங்களா? கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சந்ததியில் உங்களுடைய ஜெபங்கள் ஏறெடுக்கப்படும். அவருடைய செவிகளில் உங்களுடைய ஜெபங்கள் ஏறிற்று என்று சொன்னால் உங்களுக்கு பதில் வந்துவிட்டது என்று அர்த்தம். யோனா ரெண்டு ரெண்டுல, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டார். யோனா திமிங்கலத்தின் வாயில் அந்த மீனின் வயிற்றுக்குள்ளாய் இருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். நெருக்கத்தின் காலத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், ஆண்டவர் உத்தரவு அருளினாராம். இன்னைக்கு உங்களுடைய நிச்சயமாகவே நெருக்கத்தின் பாதையில கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உத்தரவு அருளுவார். உங்களுடைய சத்தத்தை கேட்ட தேவன் உங்களுடைய ஜெபங்கள் அவருடைய செவிகளில் ஏறிற்று என்று சொன்னது போல அவருடைய செவிகளில் ஏறின உங்களுடைய ஜெபங் உங்களுடைய நெருக்கத்தின் நேரத்துல நீங்க கூப்பிட்டது நிமித்தமாய் கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு உத்தரவு அருளுவார். உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவார், உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் தருவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.